Thamarai நேயர் டிவி நேயர்களுக்கும் யூடியூப் நேயர்களுக்கும் எங்களுடைய அன்பான வணக்கங்கள். இந்த முக்கியமான தருணத்தை கடந்து கொண்டிருக்கு தமிழ்நாடு. இது நான் ஒரு மூத்த வழக்கறிஞராக சொல்றேன். நீதித்துறையிலையும் பரிமாணங்கள் நிறைய வந்து கொண்டிருக்கு. இப்ப வந்து நேத்திய நீங்க கேட்ட கேள்விக்கு பதிலாக உச்சநீதிமன்றத்துல வந்து ஆணையை குறித்து அந்த வழக்கை முடிச்சு வச்சதை குறித்து பலவிதமான தரப்பு, அதாவது சண்டை சட்ட நிபுணர்கள் இல்லாம நாட்டு கட்ட பஞ்சாயத்து மாதிரி சில பேர்லாம் வந்து இது சமூக ஊடகங்கள்ல போட்டுட்டு இருக்காங்க. எப்படின்னாக்க மீண்டும் செந்தில் பாலாஜி அமைச்சராவார், அந்த தமிழக அரசு வந்து சில சட்ட நிபுணர்கள் எல்லாம் கலந்து ஆலோசனை பண்ணிட்டு இருக்கு. ஏன்னாக்க நீதிமன்றங்களுக்கு ஒரு அமைச்சரை நீக்குவதற்கு ராஜினாமா செய்ய கப்பல் வற்புறுத்துவதற்கான அதிகாரம் கிடையாது அப்படின்னு புது தியரியெல்லாம் சொல்றாங்க. இப்ப நம்ம கேட்கிறோம், அப்ப ஆளுநரை வந்து ஆஹ் குடியரசுத் தலைவருக்கும் ஒரு நீதிமன்றம் குறிப்பிட்ட கால அளவை குறிப்பிட்டு சொல்லுதுனாக்க ஏன் இதை சொல்ல முடியாது? அது எந்த சட்டத்துல இருக்கு? புது சட்டம் இருக்கிற மாதிரி ஒரு ஜட்ஜ்மெண்ட்டை கூடிய சட்டமே கிடையாது. ஒரு ஜட்ஜ்மெண்ட்ல ஒரு சட்ட டைரக்ஷன் மாதிரி கொண்டு வந்தாங்க. இது
இல்ல, அந்த வாதத்தை நேத்து கபில் சிபல் அவர்கள் தான் உச்ச நீதிமன்றத்துல முன் வச்சதா சொல்லிட்டு செய்திகள் வெளியாச்சுல்ல.
அது கபில் சிபல் முன்வைக்கிறாரு. அதே கபில் சிபல் அபிஷேக் சிங்வி எல்லாம் வந்து அந்த ஆளுநர் வழக்குல வந்து தமிழக அரசு தாக்கல் செய்த ஆளுநருக்குள்ள வந்தாங்க. அப்ப வந்து அதை ஏத்துக்கிட்டாங்கல்ல. என்ன சொல்றேன், வந்து கால அளவே கிடையாது இதுல இறையாண்மையில, அது அன்லிமிட்டெட் பவர் இருக்கு. அதுவும் பர்டிகுலர்லி குடியரசுத் தலைவருக்கு இதுவே லிமிடேஷனே கிடையாது. அப்படி இருக்கச்சு அந்த உச்ச நீதிமன்றத்துடைய அமர்வானது ஒன்று அவங்களுக்கு ஒரு தீர்ப்புரை வழங்கியது. அதுல இந்த கால அளவு சொல்லி குடியரசுத் தலைவருக்கே வச்சது. குடியரசுத் தலைவர் தான் பிரமாண பத்திரம் பண்ணி வைக்கிறாரு உச்ச நீதிமன்ற தலைமை நீதிபதிக்கு. அதுக்கப்புறம் தான் மற்ற நீதிபதிகள் அந்த தலைமை நீதிபதி பதவி பிரமாணம் பண்ணி வைக்கிறாரு. அப்படிங்கிற பட்சத்துல இன்னைக்கு ஒரு உச்ச நீதிமன்றம் அவர்களுக்கு ஒரு குடியரசுத் தலைவருக்கு பிரமாண பத்திரம் வந்து போட்டு இந்த மாதிரிலாம் நீங்க பண்ண முடியாது கால அளவு குறிக்கிறச்சு, ஏன் உச்ச நீதிமன்றம் செந்தில் பாலாஜியை நீங்க வந்து ஒரு மக்களுடைய வரி பணத்துல வாங்குற ஒரு அமைச்சரா இருக்கீங்க, மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டது எதற்கு? மக்களுக்கு நல்லாட்சியை கொடுப்பதற்கு தான் உங்களை தேர்ந்தெடுக்காங்க தேர்ந்தெடுத்திருக்காங்க. அதுதான் நீங்க மக்கள் விருப்பத்தை தான் பண்ணணுமே தவிர மக்களுக்கு வந்து நல்ல வேலை செய்யறவங்களுக்கு வேலை போட்டு கொடுக்கறது தவிர அதற்கு பணம் வாங்கி லஞ்ச லாவண்யத்தில் ஈடுபட்டு உங்களுடைய தகுதியை மேல உயர்த்தின போது அந்த வழக்கு எங்க கையில வரும்போது நீங்க பெயில இருந்துகிட்டு திருப்பி எங்களை ஏமா, அது நல்லா கவனிக்கணும். இந்த பேசுறாங்கன்னா இன்னைக்கு அவங்களுக்கெல்லாம் இந்த பதில் நல்ல உச்ச நீதிமன்றத்துல வெளியில வரும்போது நான் வந்து அதிகார துஷ்பிரயோகம் பண்ண மாட்டேன், சாட்சிகளை கலைக்க மாட்டேன் அப்படியெல்லாம் அழுத்த திருத்தமாக சொல்லிட்டு வந்து ரெண்டு நாள்ல கவர்னர் ஆளுநர்கிட்ட போய் இவரை பிரமாண பத்திரம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு முதலமைச்சர் கேட்கிறாரு. ஆளுநர் வந்து அதுக்கு எதிர்ப்பு தெரிவிக்கிறாரு. அதுக்கும் வந்து நீதிமன்றத்துல நம்மளுடைய வரி பணத்தை வச்சு வக்கீல்களை வச்சு வாதாடி திருப்பி அவருக்கு பிரமாண பத்திரம் வந்து அமைச்சரா பண்ணி வைக்கிறாங்க, பதவி பிரமாணம். இது எந்த விதத்துல நியாயம்? இதுதான் பண்ண உச்ச நீதிமன்றத்துக்கு கோபத்துக்குள்ள. நீதிமன்றத்தை you can not play fraud on the court. Court மேல ஃப்ராடு பண்றீங்கன்னாக்கா மக்கள்கிட்ட எவ்வளவு ஃப்ராட் பண்றீங்கிறது அர்த்தம் இல்லையா? யாராவது நீதி நீதிமன்றங்கள் மேல இது ஃப்ராடு பண்ணுவாங்களா?
ஏமாத்துவாங்களா நீதிமன்றத்தை? ஏமாத்து விதமாக இவர் உடனே வந்து அமைச்சராகிறாரு. அந்த க விளக்க விசாரிக்கிறது திமுகவால கொடுக்கப்பட்ட புகாரின் மீது அந்த குற்றவியல் லஞ்ச லாவண்ய துறையானது விசாரிக்குது, ஒழிப்புத்துறை. அது வந்து இவங்க கீழே வருது. யார் கீழே? முதலமைச்சர் கீழே இயங்குது. முதலமைச்சருடைய அமைச்சரவை அங்கத்துல ஒரு முக்கியமான பொறுப்புல இருக்காரு. அப்ப எங்க இந்த நிதி கிடைக்கும்? அவர் வந்து ஜாமீன்ல வந்ததுக்கு அப்புறம் தான் குற்றத்தை பத்திரிகை தாக்கல் செய்யறச்ச ஒரு குறிப்பிட்ட அளவு இருந்த சாட்சியத்தை நம்பரை இன்க்ரீஸ் பண்றாங்க. மூ இன்னும் நிறைய சாட்சிகளை கொண்டு வந்த மாதிரி ரெண்டாயிரம் சாட்சிகளை கொண்டு வராங்க. அப்பதான் கேட்கறதுனா ரெண்டாயிரம் சாட்சிகள் வந்த போது நான் பெயிலே ஜெயிலே இருந்தா நான் எப்பதான் பெயில வருது குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யறதுக்கு எனக்கு ஒரு கால அளவு இல்லையான்னு கேட்டாரு. அந்த கால அளவை கேட்டவரு இப்ப கேட்கிறோம், உங்களுக்கு கால அளவுங்கிறது எப்படி பொருந்தும்? ஏன்னா அந்த பாதிக்கப்பட்ட மக்களை போய் முக்கியமா இதுல அழுத்தி திருத்தி சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? இவர் வந்து அது தன் தன்னை தன்னை சொல்றது எலி வந்து பொந்துக்குள்ள மாட்டின கதையா இவர் வந்து உயர் நீதிமன்றத்தை ஒரு மனு போடுறாரு. என்ன பண்றாரு? நான் பணம் வாங்கினேங்க போட்டிருக்காங்களா, பணம் வாங்கினா திருப்பி கொடுத்துட்டேங்கிற. அப்ப என்ன விசாரணையே தேவையில்லைங்க. Is pleading guilty, தான் குற்றவாளிகள் ஒப்புக்கிட்டாரு. அதனால என் கேஸை ரத்து பண்ணணும்னு கேட்கிறாரு. அந்த ரத்து பண்ணதை சென்னை நீதிமன்றம் ரத்து பண்ணது மேலதான் உயர் நீதி உச்ச நீதிமன்றத்துக்கு போறாங்க பாதிக்கப்பட்ட மக்கள், பொதுஜன மக்கள் ரிட்டையர் ஆகி பொண்ணுக்கு கல்யாணத்துல இருக்கிறதெல்லாம் கொடுத்து ஒரு வேலை ப்ரமோஷனுக்கெல்லாம் பார்த்தவங்க எல்லாம் போய் கதறாங்க, எங்க நிலைமை இப்படி இருக்குன்னு. அந்த வழக்கு தான் வந்து திரு நீதியரசர் ஓய்வு பெற்ற நீதியரசர் திரு ராமசுப்ரமணியம் அவர்கள் ரெண்டு மாசத்துல குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்யணும்னு சொல்லி தன்னுடைய ஓய்வுக்கு முன்னாடி எடுத்து வந்த கேஸ் அது. அது மேலதான் குற்றப்பத்திரிகை தாக்கல் ஆகுது. அப்பதான் இவங்க பிடிக்கிறாங்க. அமலாக்கத்துறைக்கு தன்னுடைய அதிக வருமானத்தை பல இடங்களில் தாக்கல் செஞ்சிருக்காரு, பதிவு செஞ்சு சொத்துக்கள்லாம் வாங்கியிருக்காரு. இந்த கேஸ்ல தான் இப்ப சொல்ல வருவது, குற்றத்தை ஒப்புக்கொண்டார் திரு செந்தில் பாலாஜி. குப்ப குற்றத்தை ஒப்புக்கொண்டவர் இந்த வழக்கு வந்து ஒரு ஃபார்மாலிட்டிக்கல் ட்ரையல் நடத்தணுங்கிற ஒரு குற்றப்பத்திரிகையை தாக்கல் செய்து வழக்கை நடத்தி கொண்டு இருக்கும்போது சாட்சி எங்களை பொறுத்த வரைக்கும் சாட்சிகளை விசாரிக்க வேண்டிய அவசியமே இல்லை. அவருடைய பிரணாம பத்திரம் அதை விடுதலை செய்யணுங்கிற போட்டார்ல ஹைகோர்ட்ல, அதுலயே நான் பணத்தை வாங்கினா திருப்பி கொடுத்துட்டேங்கிறார். ஒருத்தர் வந்து இங்க நல்லா இந்த இடத்துல ஞாபகத்தை டான்சின் லேண்டை வந்து ஜெயலலிதா மேடம் வாங்கினாங்க. அந்த மேடம் வாங்கினோன்னே என்ன பண்ணாங்க, இல்ல அவங்க வந்து முதலமைச்சராக இருக்கிற பதவியை வச்சுக்கிட்டு அடிமாட்டு விலைக்கு வாங்கி நிறைய சொத்து சேர்த்துட்டாங்கிற ஒரு வழக்கு வந்தது. அப்ப அவங்க டான்சி நிலத்தை திருப்பி கொடுக்குறாங்க. இது உச்ச நீதிமன்றத்துக்கு போகுது. போகும்போது அவங்க என்ன பண்றாங்க, நான் வந்து இல்லை இல்லை நான் அந்த நிலத்தை வந்து திருப்பி கொடுத்துட்டேன், நான் வந்து கொடுத்துட்றேன், என்னை விடுதலை பண்ணிடுங்க இந்த வழக்குல இருந்து. அப்ப உச்ச நீதிமன்றம் சொன்ன வார்த்தை, நீங்க திருப்பி கொடுக்கறதுனால நீங்க செஞ்ச குற்றங்கிறது அகற்றப்படாது. Criminality will not go, you have committed an offence of cheating and disproportionate பண்ணிருக்கீங்க அப்படி அழுத்த திருத்தமா சொல்லுது. இருந்தாலும் நீங்க முன்னுக்கு வந்து திருப்பி கொடுக்குறேன்னு சொல்றீங்க கவர்மெண்ட்டுக்கு, அதனால அந்த அலோவ் பண்ண சொல்லிதான் அந்த ஜட்ஜ்மெண்ட் வந்தது. அதே அதே அளவு தான் இங்க.
நீங்க பதவியை பயன்படுத்தி அவங்களுக்கு வேலையெல்லாம் வாங்கி தர வாங்கி சாப்பிட்டுட்டு மெக்கானிக் லெவல்ல இருந்து வாங்கியிருக்காங்க பணம். இப்ப நான் திருப்பி கொடுத்துட்டேன், இந்த விடுதலை செய்யுங்கன்னு சொல்லி வந்தது கேஸே தான் இப்ப உச்ச நீதிமன்றத்துல மாட்டிக்கிட்டாரு. அப்ப இவரே தன்னுடைய குற்றத்தை ஒப்புக்கொண்ட பிறகு இத்தனை நாள் அவர் ஜாமீன்ல கொடுத்திருக்கிறதே பெரிய ஒரு தவறான எண்ணங்களும் மக்கள் அங்க பாதிக்கப்பட்ட மக்களை சொல்லிட்டு இருக்காங்க. குற்றத்தை ஒப்புக்கிறார்ல, அவர் உள்ள தள்ள வேண்டியதானே? Prevention of corruption act section twelve eleven thirteen seven கிளியரா இருக்க அப்படின்னு கேட்கறாங்க. ஏன்னா பாதிக்கப்பட்ட மக்கள்ல பெரிய கிட்டத்தட்ட அறுபது வயசு மேல இருக்காங்க. அவங்களுடைய கால அளவுங்கிறது வாழக்கூடிய தருணங்கிறது குறைவா போறது. அவங்க எப்ப நீதியை பார்ப்பாங்க? அதனால இவர் வந்து நேத்திக்கு வந்து உச்ச நீதிமன்றம் இதெல்லாம் பார்த்துட்டு தான் ஒண்ணு நீங்க செப்டம்பர்ல இருந்து சாரி டிசம்பர்ல இருந்து இந்த வழக்கு ஓட்டிட்டு இருக்காரு. எவ்வளவு நாங்க பொறுத்து பொறுத்து பாக்குறது, உன்னை ஜாமீன் ரத்து பண்ணதான் வேணும். ஏன்னா இது வந்து உள்ள உங்க முதலமைச்சர் வந்து காவல்துறையை கையாளுறாரு, நீங்க ஒரு முழு முக்கியமான பதவியில இருக்கீங்க அமைச்சரா. கோர்ட்ல என்ன சொன்னீங்க? இல்ல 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 அதிகார பொறுப்புல போக போக மாட்டேன், நான் வந்து கலைக்க மாட்டேன்னு சொன்னீங்க. ஆனா பெரிய அதிகார பொறுப்புல உள்ள போறீங்க, அப்படி எப்படி ஏத்துக்க முடியும்? இந்த வாதங்களை போயிட்டே இருந்த போதான் ஓரளவு வந்து தன்னை ஏமாற்றியதை வந்து உச்ச நீதிமன்றம் ஏற்றுக்கொள்ளவில்லை. கோபம் வந்துதான் உடனே என்ன சொன்னாங்க, இல்ல இல்ல நீங்க ஒண்ணு பெயில்ல இருக்கீங்களா, ஜெயில்ல இருக்கீங்களா, பதவியில இருக்கீங்களா, ஜெயில இருக்கீங்களா பதவியில இருக்கீங்களா பாத்துக்கங்க. ஏன்னா பதவியில இருக்கச்ச கட்டாயம் நீங்க துஷ்பிரயோகம் நடக்கதான் நடக்கும், இது சாதாரண மனுஷனுக்கு கூட தெரியும் சொல்லி வற்புறுத்தினாங்க. அதை கேட்டு சொல்லுங்க தான் நேற்று சொன்னபோது முதலாவது அப்பயும் பாருங்க இவங்களுடைய இது அஞ்சரை மணி வரைக்கும் சாயந்தரம் வரைக்கும் முயற்சிக்கிறாங்க, எப்படியெல்லாம் வேற ரூட் எடுக்கலாம். அவர் ஏன் முதலமைச்சர் வந்து அவங்களுக்கு மட்டும் தனி ஸ்பெஷல் ட்ரீட்மெண்ட் கொடுக்குறாங்கன்னு மக்கள் நினைக்கப்பட்டாங்களா? குற்றம் புரிஞ்சவர் உடனே வந்து மக்களுடைய பிரதிநிதி தானே, மக்கள் விரும்புறாங்களா ஏமாத்தினதை, என் பணத்தை நான் வந்து கொள்ளடிக்கிறதுக்கு அவங்கள அனுப்பணும்னு சொல்லி கேட்கறாங்க. அப்படி இருக்கிறச்ச அவங்களை கீழே இறக்காம யோசனை பண்ணி தொட்டுப்பாரு தொடச்சுப்பாரு முதல் பெயில் கிடைக்கிறச்ச, அதுக்கப்புறம் தியாகி, அதுக்கப்புறமா வந்து என்ன சொல்றது இவரை வந்து எப்படியாவது காப்பாத்தணும்னு சொல்லி அவரை கொண்டு வந்ததுக்கு அப்புறம் தான் அவரை அமைச்சராக்கி இருக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ணதுக்கு அப்புறம் தன் மகனையே துணை முதலமைச்சராக கொண்டு வராரு. அந்த அளவுக்கு பயம் என்ன? ஒரு வழக்கறிஞரா நாங்க கேட்கிறோம், இதே சாதாரண ஒரு கவர்மெண்ட் ஸ்டாஃபு லஞ்ச லாவண்யத்தில் ஈடுபட்டா இமிடியேட் சஸ்பென்ஷன், அதாவது பினாப்தலிங்கிற ஒரு டெஸ்ட் இருக்கு. என்ன பண்ணுவாங்க இவங்க போய் சொல்லுவாங்க, அவர் இல்ல பட்டா கொடுக்கறதுக்கு பிஓ இவ்வளவு பணம் கேட்கிறாரு கிராம அதிகாரி, அதனால எனக்கு தொந்தரவு கிடைக்க மாட்டேங்கிறவங்க என்ன சொல்லுவாங்க, நாங்க ஒரு டெஸ்ட் சொல்றோம், அந்த நோட்டை கொடுங்க, பினாப்தலின் தடவி தரோம், அதை கொடுங்க அவர்கிட்ட, நாங்க பின் இருந்து கைட்டு கழுமா பிடிச்சிட்டு அதை உள்ள போட்டு பார்த்தானாக்கா அவர் கைரேகை பதிஞ்சு வரும், இந்த மாதிரி கண்டுபிடிச்சிடலாம்னு சொல்லி சொல்லி அனுப்புவாங்க. அந்த மாதிரி பிடிப்பாங்க. பிடிச்ச போது இந்த மாதிரி அதே மாதிரி நீங்க பாத்தீங்கன்னா இபி மீட்டர் எடுக்கிறவங்க கவுண்டர்ல அவங்கெல்லாம் கூட அப்படிதான் மாட்டுவாங்க. அப்படி இருக்கிறச்ச உடனே இமீடியட் சஸ்பென்ஷன், தமிழ்நாடு கவர்மெண்ட் ரூல்ஸ்ல சர்வீஸ் ரூல்ஸ்ல உடனே அவங்கள சஸ்பெண்ட் பண்ணணும்னு இருக்கு. இமீடியட் சஸ்பென்ஷன் செவன்டீன்ல அவங்க சஸ்பென்ஷன் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க டிபார்ட்மெண்ட் என்கொயரி, அதுக்கப்புறமா ஹைகோர்ட் சாட்டுமாங்க, அதாவது தமிழக அரசினுடைய ட்ரிபுனல், அது ஒரு தனி அமைப்பு, அதுல போய் பார்ப்பாங்க. அப்புறம் ஹைகோர்ட், இப்படி ஓடும். அப்படி இருக்கிற பட்சத்துல இவருக்கு மட்டும் என்ன, இவரும் வரிப்பணத்துல வாங்குற கவர்மெண்ட் ஊழியர் தானே, அரசாங்க ஊழியர் தானே அமைச்சர்களா. அப்ப அவருக்கு மட்டும் எப்படி உடனே பெயில் எடுத்துட்டு உடனே அமைச்சர் பதவி கொடுக்க முடியும்? அவர் அமைச்சர் இல்லாம தானே இருக்கணும் சட்டப்படி பார்த்தாலக்க. அப்படிங்கிறதுனால ஈவன் இப்ப வந்து பீப்புள் ரெப்ரஸன்டேட்டிவ் ஆக்ட்ல கூட ஒரு வந்து இப்போ யோசனை பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி ஜாமீன்ல இருந்தா கூட அவங்க எலெக்ஷன் நிற்க கூடாதுங்கிறத கொண்டு வரணும்ட்டு, குற்றப்பிரிவு இருக்கிறதுனால அது நீக்கணுங்கிறத இதெல்லாம் இப்ப ஜுடிஷியல் ரிஃபார்ம் கமிட்டிங்கிறதுல போயிட்டு இருக்கு நீதி அந்த கமிட்டியில. அதனால இவர் குற்றத்தை ஒப்புக்கொண்டார் உயர் நீதிமன்றத்துல, அதுக்கு மேல ஜாமீன் போய் வெளியில வந்து திருப்பி அமைச்சராகி திருப்பி இது இந்த நிலைமைக்கு வந்திருக்கு. அதனால உச்ச நீதிமன்றத்துக்கு இவருக்கு ஜாமீன் கொடுத்தது நிற்காது, இன்னும் கொஞ்சம் ஒரு மாசம் கழிச்சு சும்மா இருப்பாரு, ஜூன் மாசம் திருப்பி அமைச்சர் ஆயிடுவாங்க அப்படிலாம் சொல்றாங்க. அப்படின்னாக்க நீதித்துறையினுடைய மதிப்புரை கேள்விக்குறியாயிடும். இதை நீதித்துறை பார்த்துட்டு இருக்குமா பார்த்துட்டு இருக்குமா உடனே வந்து அந்த பாதிக்கப்பட்டவங்க போவாங்க. ஸோ இப்படியாக தான் இந்த விஷயம் ஓடுது. முக்கியமாக சொல்ல வேண்டியது, இதுவரைக்கும் இந்தியாவுல நல்லா பார்த்துக்கோங்க, இந்தியாவுல எந்த மாநிலத்திலும் எந்த அமைச்சர்களும் அமைச்சர்களையும் உச்ச நீதி எந்த நீதிமன்றமும் கீழே இறங்கும் சொன்னதில்லை. அமைச்சரை ராஜினாமா பண்றியா இல்ல உள்ள போறியான்னு கேட்கல. அந்த அளவுக்கு கேவலமா நமக்கு அசிங்கத்தை வாங்கி கொடுத்து திமுக அரசு இன்னைக்கு நடந்திருக்கு. ஏன் இந்த அளவுக்கு அவங்க தயங்கினாங்க தமிழக அரசு?
Annamalai அவர்கள் கூட இதை ட்விட்டர்ல வந்து பதிவு பண்ணியிருந்தார்ல, எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது, ஆனா அண்ணா அறிவாலயத்தோட அஸ்திவாரம் ஆட்டம் காண ஆரம்பிச்சிருக்கின்றதெல்லாம் சொல்லியிருந்தார்கள்.
ஆமா, உண்மைதான் சகோதரர். ஏன்னாக்க இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் அண் திரு Annamalai அவர்கள் பா தமிழக பாஜக மாநில தலைவராக இருக்கிற நாளிலிருந்து அவர் வந்து ஒரு ஐபிஎஸ் அதிகாரி, தானா வந்து அந்த பதவியை துறந்து மக்கள் சேவையில ஈடுபட்டவர். அவர் அன்னையிலேருந்து சொல்லிட்டு இருக்காரு. ஏன்னா அவருக்கு தெரியும் நுணுக்க சுழுக்கங்கள், ட்ரையலு, போலீஸ் இன்வெஸ்டிகேஷன் இப்படிலாம் தெரியும். அதை வச்சு அடிச்சு சொல்லிக்கிட்டே இருந்தாரு. இவருடைய செங்கல் வந்து நான் மவுண்ட் ரோடுக்கு தனியாவே வரேன், நீங்க எத்தனை பேர் எத்தனை பேர் வேணா வாங்க, அந்த அறிவாலயத்துல ஒவ்வொரு செங்கலா உருவு வேணாரு. ஒவ்வொரு செங்கல்ங்கிறது செங்கல் கிடையாது, ஒவ்வொரு மந்திரிகள் அவங்கள பதவி இறக்க செய்வன்னு சொன்னாரு. அதனுடைய முதல் வெளிப்பாடு தான் செந்தில் பாலாஜியை பற்றி பேசிட்டு இருந்தாரு. அப்புறம் மற்ற அமைச்சர்களை பத்தி சொல்லிட்டு இருந்தாரு. அவர் சொன்ன மாதிரி ஒன்னு ஒரு பொருள் வாங்கினா ஒரு பொருள் வந்து கிஃப்ட்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி செந்தில் பாலாஜியை இறக்குற அன்னைக்கு தானாவே வந்து மாட்டிக்கிட்ட பொன்முடி மூத்த அமைச்சரா இருந்தாலும் மக்களை, அதாவது உங்களை தேர்ந்தெடுத்து அதிகாரத்துக்கு அனுப்பினா நீங்க அவங்கள கொச்சப்படுத்தி பேசுறீங்க, அது எந்த அளவுக்கு நீங்க மக்கள் பிரதிநிதியா இருக்க முடியும்? அந்த கோப வேக தாகம் இருக்கவே முதலமைச்சரால் ஒண்ணும் பண்ணிக்க முடியாத நிலைக்கு தள்ளப்பட்டு அந்த செங்கல் உருவப்பட்டது. அந்த செங்கல் வழக்கு ஊழல் வழக்குல உருவம் பார்த்தாங்க பொன்முடிய. ஆனா அவர் வந்து மத கலவரத்தை உண்டாக்குற விதமா பழகினதுனால தாங்க முடியாத நெருக்கடி காரணமாக மக்களுடைய நெருக்கடி, நீதிமன்றத்தோட நெருக்கடி ரெண்டு மாதம் சேர்ந்து உள்ளாக்கப்பட்ட தமிழக அரசு முதல்வருக்கு வேற வழியே கிடையாது. அவர் மூத்த அமைச்சராக இருந்து அவர் அப்ப இவருடைய அப்பா காலத்துல இருந்து அவர் கூட இருக்கார், பயணிக்கிறாரு. பிள்ளை கழகத்துல எவ்வளவு வந்திருப்பாரு. அவருக்கு வேற தாட்சியம் இல்லாம இருக்க வேண்டிய நிலைமைக்கு நெருக்கடி கொடுக்கப்பட்டது ஸ்டாலின் அவர்களுக்கு. இதுதான் உங்களுக்கு நல்லாட்சியா? இதுதான் திராவிட மாடலா?
அரசியல் பேசல, ஒரு பொது சமூக வரலாறு கேட்கிறேன். இதுவா இதுக்காக நாங்க உங்களை தேர்ந்தெடுத்து அமைச்சோம். எங்களுக்கு நலத்திட்டங்களை பண்ணுனாக்கா நீங்க வந்து என்ன பண்றீங்க? அந்த பணத்துல இன்னைக்கு தொழில் ரீதியாக இந்தியா இந்தியாவிலே ரெண்டாவது மாநிலமா யார் தொ தொழிற்சாலை ஆரம்பிச்சிருக்காங்க? இவங்க தான் ஆரம்பிச்சிருக்காங்க. இவங்க ஒரு அமைச்சர்கள் சேர்ந்த வகைராக்கள் தான் தொழிற்சாலை ஆரம்பிச்சிருக்காங்க. அவங்க பணக்கார ஆகி காட்டுறதுனால தமிழகம் வளர்ந்துருச்சா? எங்க வளர்ந்தது சொல்ல முடியுமா? இன்னொன்னு பாருங்க, இப்ப வந்து தமிழகத்தை பெருத்த அவமானம் யாரால? இவங்கள தேர்ந்தெடுத்து அமைச்சதுனால. இதனால தான் திரு மாண்புமிகு நீதியரசர் திரு எஸ் எம் சுப்பிரமணியம் டாஸ்மாக் வழக்குல நமக்கு அறிவுரை கொடுத்திருக்காரு. திருப்பி நான் சொல்றேன் ரெண்டாவது தடவை, நீங்க வாக்காளர்கள் எஜமானர்கள் இந்த குடியரசு நாட்டுல அந்த மக்கள் பிரதிநிதியை தேர்ந்தெடுக்கும் போது நீங்க தான் அவங்களுக்கு செஞ்ச அட்டூழியங்களுக்கு என்ன செய்யணும் ஒரு முடிவுரை கொடுக்கணும் அறிவுரை அறிவுரை கொடுத்திருக்காரு. இப்ப நம்ம எவ்வளவு தப்பு பண்றோங்கிறத மக்களை வாக்காளர்களை நம்ம புரிஞ்சுக்கணும். இப்ப செந்தில் பாலாஜி முடிஞ்சது. செந்தில் பாலாஜி குறித்து இன்னொரு நீதிமன்றத்துல என்ன கூற்று எடுக்கப்படுகிறதுனாக்க இது பத்தாது, அதிகமான தண்டனை நிபந்தனைகளை நீங்க உள்ள கொண்டு வரணும்னு கேட்கறாங்க அமலாக்கத்துறையும் பாதிக்கப்பட்ட மனுதாரரும். அதுக்கு உச்ச நீதிமன்றம் சொல்லுது இல்ல, அவங்க வந்து கவர்னர்கிட்ட இது கொடுத்த ரெசிக்னேஷன் லெட்டர் கொடுத்துருக்காங்க, ஆளுநர்கிட்ட கொடுத்ததை நாங்க பார்த்துட்டோம், ஆளுநருடைய அரசு பத்திரிகை வெளியிட பார்த்துருக்கோம், பேரு இது ஏத்துக்கிறோம். ஆனா இது சம்பந்தமா இன்னொரு வழக்கு இருக்கு. என்ன வழக்குன்னா, இது வந்து ஒப்பந்தத்தாரர்கிட்ட போட்ட ஒண்ணு வழக்கு, இன்னொன்னு வந்து தொழிலாளர்கிட்ட ப்ரமோஷன் கொடுக்குற அப்பாயின்மெண்ட் கொடுக்குற ஒரு வழக்கு. இந்த அப்பாயின்மெண்ட் வழக்குல இப்ப சிக்கியிருக்காரு. இது சம்பந்தமா இன்னொரு வழக்கு ஈடியோட வழக்கு அதுல இருக்கு இல்லையா, அதையும் பார்ப்போம். இன்னும் நாங்க கேள்விப்படுறோம், உச்ச உயர் நீதிமன்றம் வந்து ஒரு வழக்கத்தில் அது தள்ளுபடி பண்ணிருக்கு. அதுலயும் வந்து இவர் தான்
இல்ல மேடம், அதுக்கு முன்னாடி இந்த உச்ச நீதிமன்றம் நேற்றைய கொடுத்த அந்த தீர்ப்பை எதிர்த்து அமலாக்கத்துறை மேல்முறையீடு செய்வதற்கான வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
இந்த இந்த வழக்கை பொறுத்த வரைக்கும் இல்ல, இந்த வழக்கை பொறுத்து இல்ல ஜாமீனை முடிச்சு வச்சுட்டாங்களே.
ம் ஜாமீன் வழக்கு. ஓகே.
இந்த கண்டிஷனோட முக்கியமா சொன்னது, ஏன்னா உச்ச வந்து அமலாக்கத்துறை மேல போகாது, ஏன்னா நல்ல முக்கியமான ஒரு சாதகமாக தீர்ப்பு கொடுத்துருக்காங்க. இந்த வழக்கு முடியும் வரை இந்த வழக்கு முடியும் வரை செந்தில் பாலாஜி எந்த பொறுப்பையும் எடுக்கக்கூடாது அப்படின்னு கண்டிஷனா போட்டிருக்காங்க. இதான் கண்டிஷன் பெயில். அப்ப கண்டிஷன் போட்ட போது இவர் எப்படி அமைச்சர் ஆவாரு? இவங்க சமூக ஊடகங்கள் சில பேர் பேசுறாங்க, அடுத்த எலெக்ஷன்ல நிற்கும் போது அமைச்சர் ஆயிடுவாரு. எந்த எலெக்ஷன்ல நின்னாலும் இந்த வழக்கு முடியணும். ரெண்டாயிரம் சாட்சிகள், ரெண்டாயிரம் சாட்சிகளை விசாரிக்கிறதுக்கு எவ்வளவு நாள் ஓடு தெரியுமா? பதினஞ்சு வருஷம் ஓடலாம், பதினாறு வருஷம் ஓடலாம். ட்ரையல் கோர்ட்லயே, கீழ் கோர்ட்லயே, அதுக்கு மேல அப்பீலு, ஹைகோர்ட்டு, சுப்ரீம் கோர்ட் இவ்வளவு வழக்கு இருக்கு. அவர் காலம் தொட்டு எப்ப பார்ப்பாரு? அவருக்கு இன்னைக்கெல்லாம் இருந்து ஒரு ஐம்பது வயசு வச்சுப்போம் கணக்கு, இல்ல நாற்பத்தெட்டே வச்சுப்போம், நாற்பத்தஞ்சு வயசு, அப்ப அறுபது அறுபத்தஞ்சு வயசு ஓட போகுது. அப்ப இந்த ஒரு வழக்கு, இதை தொடர்ந்து பல வழக்குகள் அவரை துரத்தி கொண்டு இருக்கு. அப்படி இருக்கிறது அவருடைய அரசியல் வாழ்க்கை அஸ்தமனம் ஆகிறது. இந்த இடத்துல முக்கியமா குறிப்பிட வேண்டியது, நீங்க உங்களுக்கு ஞாபகம் இருக்குமான்னு தெரியாது, ஆஹ் இந்த நாலு வருஷத்துக்கு முன்னாடி மே மூணாம் தேதி இந்த தேர்தல் ரிசல்ட் எல்லாம் வெளியில வருது, முடிவுகள்லாம் வரும்போது அது திமுக பெருவாரியாக வெற்றி பெறுதுன்னு சொன்னோன்னே செந்தில் பாலாஜி அவர்கள் அப்போ ஒரு பிரஸ் மீட் கொடுக்குறாரு. திருச்சியில இருக்கிற மழை கொள்ளை எடுக்கிறாங்களே, இனிமே கவலையே இல்லை, நம்ம ஆட்சிக்கு வந்துட்டோம், எவ்வளவு மணி நேரம் வேணாலும் எவ்வளவு நாள் வேணாலும் எவ்வளவு அளவு வேணாலும் இங்க மன அள்ளி குளிப்பாங்க, யாரும் நம்மளை கேஸ் போட மாட்டாங்க, நம்ம ஆட்சிக்கு வந்துட்டோம்னாரு. இப்ப மணலை அத்தனையும் அள்ளி என்ன பண்ணிருக்காங்க, செந்தில் பாலாஜி தலையிலேயே திமுக அரசு கொட்டிடுச்சு. அதுதான் இன்னைக்கு நடந்தது. அவர் தியாகின்னு சொன்னது இதுதான் குறிப்பிட்டார் போல ஸ்டாலின். நீ எனக்கு சம்பாத்தியங்க இருக்கிறவங்களெல்லாம் வந்து பல பண்ணிருக்க, கட்சிக்கெல்லாம் குட்டியா தெரியாது எங்களுக்கு, ஆனா அப்ப நம்ம சொல்ற பொதுமக்கள் குடிச்சியோ இல்லை தெரியாது, ஆனா எல்லாத்தையும் தியாகம் செஞ்சு உன்னை உள்ள அமைச்சிட்டோம். இப்ப நினைச்சிட்டு இருப்பாரு செந்தில் பாலாஜி, என்ன அட தப்பு பண்ணிட்டோம் நம்ம அதிமுக நம்மள இந்த மாதிரி கொடுமைப்படுத்தல வெளியில வந்தோமே தவிர திமுக உள்ள நுழைஞ்சு நமக்கு கிடைச்ச பலன் என்ன? இன்னைக்கு இவரை சுற்றியே வழக்குகள் நகருது அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த அளவுக்கு அவளை வந்து பயன்படுத்தியிருக்கு திமுக அரசு, பாராமுகமா இருந்திருக்கு, டிபார்ட்மெண்ட் ரீதியா அவர் மேல ஆக்ஷன் எடுக்காம இருந்தது. அதனுடைய காரணம் என்ன? இவ்வளவு ஊழல் வழக்குகள் ஒவ்வொரு நீதிமன்றம் சொல்லுது, இவ்வளவு ரூபா போயிருக்கு, இவ்வளவு ரூபா இருக்கு. அவருடைய நிதி அமைச்சராக இருந்த திரு தியாகராஜன் அவர்கள் சொன்ன முப்பதாயிரம் கோடி மிஸ் ஆகுதுன்னு சொன்னாரு. அப்ப கையில வச்சுட்டு இருந்து செந்தில் பாலாஜி அந்த பணங்கள்லாம் எங்க போச்சு? அவர்கிட்டயே தங்கிடுச்சா? அவர்கிட்டயே தங்கியிருந்தா அரசு வந்து நடவடிக்கை எடுத்திருக்கணுமா இல்லையா அந்த அமைச்சர் மேல? ஏன் பாராமுகமா இருந்தது? அப்ப அதனுடைய பங்களிப்பு யார் யாருக்கு இருந்ததுனால அவங்க அமைதியா இருந்தாங்கிற கேள்விகள்லாம் உயர் நீ இந்த நீதிமன்றங்கள்ல இந்த ட்ரையல் நடக்கும்போது வருமா இல்லையா? அவங்கள விசாரிக்கப்படுவாங்க. இந்த ரெண்டாயிரம் சாட்சிகள்லாம் இதுல வராங்க. இந்த ரெண்டாயிரம் சாட்சிகளை விசாரிக்கும் போது ஒரு நாள் ஒரு சாட்சி வரலைன்னாலும் என்ன ஆகும்? வாய்தாகும். இல்லை இவரும் வாய்தா கேட்க மாட்டார், ஏன்னா இவருக்கு சீக்கிரமா வெளியில வரணும். இதே இந்த கண்டிஷன்ல போடலன்னா செந்தில் பாலாஜி நிறைய வாய்தா கேட்பார், கேட்டு இந்த காலை இழுப்பார். இப்ப இவருக்கு நெருக்கடி, அதனால இவர் வாய்தா கேட்க மாட்டார். ஆனால் ரெண்டாயிரம் சாட்சிகளும் தினம் தினம் விசாரிச்சா கூட ரெண்டாயிரம் நாள், எத்தனை வருஷம் ஓடும் பாருங்க, ஏழு வருஷம் ட்ரையல, ஏழு முன்னூற்றி இருபத்தி ஒண்ணு. வேறு அப்படியே வேணாம் உங்களுக்கு ஒண்ணு வச்சுக்கோங்க, மூணு அஞ்சு வருஷம் வச்சுக்கோங்க, குறைஞ்ச அளவுக்கு மூணு வருஷம் டெய்லி கோர்ட் நடக்கணும், ஏழு நாளும். இதுக்குன்னு ஒரு ஜட்ஜி தனியா உட்காரணும், மற்ற வழக்கெல்லாம் கையில இருக்கக்கூடாது. இதெல்லாம் சாத்தியமா? ஒரு ஊழல் புரிந்தவருக்கோசரம் நம்மளுடைய வரி பணத்தை கொண்டு ஒரு ஸ்பெஷல் கோர்ட்டை உயர் நீதிமன்றம் உச்ச நீதிமன்றம் வைக்குமா? இவருக்கோசரம் வைக்குமா? இல்ல ஜட்ஜி லீவு போடலாம், பிபி லீவு போடலாம், அன்னைக்கு வேற ஏதாவது விடுமுறை வரலாம். எப்படி ஒரு தப்பிப்பார் ரெண்டாயிரம் சாட்சி விசாரிச்சு? இதெல்லாம் கூட்டி கழிச்சு திரு Annamalai அவர்கள் சொன்னது மாதிரி செங்கல் உருப்பட்டதுல ஆட்டம் கண்டு போச்சு அறிவாலயம். ரெண்டு விட்டுக்கு விக்கெட்டு ஒரே நாள்ல விழுந்து போச்சு. ஒரே ஓவர்லயே ரெண்டு விக்கெட் விழுந்தா இன்னொரு விக்கெட் தான் மெயின் ஹேட்ரிக் வாங்க, இன்னும் ஒண்ணு விழுந்துரும். ஏன்னா அன்னைக்கு நேற்றுக்கே பாத்தீங்கன்னா ஐ பெரியசாமி வந்து ரத்தான வழக்கை கீழே அனுப்புது உயர்நீதிமன்றம். இந்த உயர்நீதிமன்றம் ஒரு வாரத்துக்குள்ள நாலு கேஸ் கீழே அமைச்சிருக்கு ரத்தானது, ஒரே மாதிரி ஸ்டீரியோ ஆர்டர். அப்படின்னா என்ன அர்த்தம்? இவங்க எப்படி திமுக அரசு நீதிமன்றத்தை மிஸ்யூஸ் பண்றாங்க? இப்போ உங்களுக்கு நான் ஒரு விஷயம் சொல்றேன். என்னுடைய வழக்காடி ஒருத்தர் வந்து தன்னை ஒரு கோர்ட்ல இருந்து ஒரு வழக்கு குற்றவியல் வழக்குல இருந்து விடுவிக்கணும்னு சொல்லிட்டு ஒரு மனுவை போட்டாரு கீழமை நீதிமன்றத்தை. நேற்றுக்கு அந்த நீதிமன்றம் வந்து அந்த மனுவை தள்ளுபடி செஞ்சிச்சு. நோ நோ நோ, நாங்க வந்து ரத்து பண்ண மாட்டோம், நீ குற்றமற்றவன் வந்து நிரூபிக்கணும் அப்படின்னு சொல்லிடுச்சு. இதுதான் வந்து உச்ச நீதிமன்றம் சொல்லுது. குற்றமற்றவர் என்பதை நீங்கள் சாட்சியங்களை விசாரித்து ஒரு ஆணையின்படி பெற வேண்டுமே தவிர குறுக்கு வழியில என்னை ரத்து பண்ணுங்க சொல்ல முடியாது. ரத்து பண்ணுங்க சொன்னா ப்ராசிக்யூஷன் தரப்புல, அதாவது போலீஸ் தரப்புல இருக்கிற ஆவணம் தவறானது நீதி காட்டினாலே தவிர நீங்க விடுதலை பண்ண முடியாது, ரத்து பண்ண முடியாது, உங்களை விடுவிக்க முடியாது. அதனால தான் இன்னைக்கு பெரியசாமி, துரைமுருகன், அப்புறம் இன்னும் ரெண்டு பேர் யாருப்பா, இன்னும் அவங்க நாலு பேர் எல்லாருக்கும் ரத்து பண்ணியிருக்கேன். அதுல சில பேர் வந்து இவங்க தென்னரசுலாம் உள்ள போயிருக்காங்க, கே கே எஸ் ஆர்லாம் உச்ச நீதிமன்றம் அதையும் திருப்பி அனுப்புவாங்க. இவங்களுக்கு நமக்கு மக்கள் பணி செய்யறதை விட இவங்களுக்கு கோர்ட்டுக்கு போறதுக்கு தான் இனிமேல் நேரம் இருக்கும் எல்லா மந்திரிகளுக்கும். இன்னும் சனாதன வழக்கு வந்து பெண்டிங் இருக்கு. யாருக்கு அகேன்ஸ்டா? துணை முதலமைச்சர் இருக்காங்க. நீதிமன்றங்கள்ல இவங்க போராடிட்டே இருக்காங்களே தவிர மக்கள் பணி எப்படி செய்ய போறாங்க? அவங்களுக்கு மன உளைச்சல் இருக்கும். அப்ப எப்படி எஃபெக்டிவ் கவர்மெண்ட் நடக்கும்? இப்ப துணை முதலமைச்சருடைய வழக்கை சுப்ரீம் கோர்ட்டு இப்ப சம்மர் வெக்கேஷனுக்கு மூடப்போகுது, கோடைக்கால விடுமுறை வருது. ஜூன் இப்ப ஒரு ஃபர்ஸ்ட் வீக் எல்லாம் மூடுது. அது முடிஞ்சதுக்கு அப்புறம் ஜூலை மூணாவது வாரத்துல திறக்கும் போது அந்த சனாதன வழக்கானது கையில் எடுக்கப்படும். அதுமாதிரி வீர சர்வார்கர் வந்து பத்தி கேவலமா பேசின ராகுல் காந்திக்கு கண்டனம் தெரிவி தெரிவிச்சது உச்ச நீதிமன்றம். போராடி சுதந்திர போராளிகள் மாதிரி பண்றேன்னு. அதே மாதிரி வீர சர்க்கார் சொன்ன உச்ச ராகுல் காந்தி சொன்ன மாதிரி இப்பொழுது உதயநிதி ஸ்டாலின் அவர்களுடைய வழக்கு விடுமுறைக்கு அப்புறம் திறந்தப்புறம் வந்தா இதே நெருக்கடியை சந்திக்கும் திமுக அரசு. இந்த மாதிரி பேசின நீங்கள்லாம் ஆட்சியில இருக்கலாமா, பொறுப்புல இருக்கலாமா கேள்வி கேட்குதுன்னு வச்சுக்கோங்க. என்ன பண்ணுவாங்க? ஏன்னா மக்களுடைய எண்ணத்தை பிரதிபலித்து நியாயத்தை வழங்குவதற்கு நீதிமன்றங்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. அதுதான் இன்னைக்கு நிதர்சனமான உண்மை. அதனால பவர் கிடையாது, இவர் கிடையாது. பவர் இல்லாத சமயத்துல கூட குடியரசுத் தலைவருக்கே ஆடை கொடுக்கிற உச்ச நீதிமன்றம் ஏன் உங்களுக்கு கொடுக்கக்கூடாது? அதனால கூடிய விரைவில் எல்லாருமே ஒவ்வொருத்தரா பதில் சொல்ல முடியாம தன்னுடைய ராஜினாமாவை சமர்ப்பதற்கு தருகிய குறுகிய நேரம் வரைச்ச வேற வழி இல்லாம தமிழக அரசே மொத்தமாக தான் பதவியிலிருந்து இறங்கி விடுகிறேன் என்று கூறும். ஏன்னா கூடிய விரைவில் நம்ம தேர்தலை பார்க்கலாம், ஏன் இந்த கெட்ட பேரை எடுப்பானே? அப்படி இருந்தா கூட அடுத்த டேர்ம்ல வந்தா கூட இந்த வழக்கில் தொடரும். அதனால திமுகவின் சகாப்தம் முடிவடையும் தருணத்தில் இருக்கிறதுன்னு தான் எல்லாருடைய கருத்து. அதுதான் Annamalai அவர்கள் சொல்கிறார், முற்றுப்புள்ளி வருகிறதுன்னு.